வணக்கம் மக்களே. பொதுவாக பிக் பாஸ்ல ஃப்ரீ டாஸ்க் வரைக்குள்ள மக்களோட பார்வை எப்படி இருக்கும்னா, யாராவது பேரண்ட்ஸ் வந்து இப்போ உள்ளுக்குள்ள வந்து கேவலமான விடயம் பண்ணும் நபர்களை பதிலடி கொடுக்கணும், அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு தான் மக்களோட பார்வை இருக்கும். அது அது பொதுவான ஒரு சிந்தனை, சரிங்களா? ஆனால் அதை வந்து பண்ணுபவர்கள் சில பேராக தான் இருக்கும். இந்த சீசன்ல தரமா அர்ச்சனா அவர்களுடைய அம்மா வந்து வேற லெவலில் வச்சு செஞ்சிருக்காங்க. அதே போல நம்ம யாரும் எதிர்பார்க்காத விக்ரம் விக்ரமா விக்ரம் வந்து எதுவுமே பண்ண மாட்டாரு. ஆனா அவங்களுடைய அப்பா அம்மா அதுக்கு வேற மாதிரி இருக்காங்க. அவங்களுடைய அப்பா அம்மா மாயாவை வச்சு செய்தார்கள். அதே போல வந்து அவங்களுடைய அம்மா வந்து பாத்தீங்க அப்படின்னா பல உண்மைகளை வந்து புட்டு புட்டு வச்சுட்டாங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து மாயா வந்து அர்ச்சனாவோட அம்மா கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு அர்ச்சனாவை பிடிச்சிருக்கு அப்படின்னு. அப்ப உடனே அடுத்த செகண்ட் கூட திங்க் பண்ணாம அர்ச்சனா அவர்களுடைய அம்மா வந்து சொல்லுவாங்க, எங்க என் முகத்தை பார்த்து சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு. மாயாக்கு ஒரு செருப்படி கொடுத்த மாதிரி இருந்துச்சு. மாயா அதுக்கப்புறம் பேசவில்லை, சரிங்களா? தரமான சம்பவம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விக்ரமோட அம்மா வந்து சொல்லுவாங்க, Maya sorry is just like nothing. Sorry சொல்றதுல எதுவுமே இல்லை. அதாவது இந்த மாயாவோட இது என்ன அப்படின்னா, ஒருத்தனோட வாழ்க்கையை அழிப்பாங்க, ஒருத்தனை வந்து பிராண்ட் பண்ணுவாங்க, கேவலமான விடயங்கள் தப்பான விடயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா சொரி கேட்கிறேன், காலில் விழுகிறேன் அப்படின்னா எல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு ஒரு கேவலமான ஒரு நினைப்போட கண்டிப்பா மனுஷனுக்கு மிருகத்துக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா, மிருகத்துக்கு அஞ்சு அறிவு, மனுஷனுக்கு ஆறு அறிவு. அப்ப ஒரு மனுஷனுக்கு வந்து அதை எதை செய்யணும் எதை பேசணும் அப்படின்னு திங்க் பண்ணுவாங்க. ஒருத்தனோட வாழ்க்கைய அதை எப்படி மாத்தும் ஹேட் ஆக மட்டும் திங்க் பண்ணுவாங்க. ஆனா அந்த மனுஷனுக்கு இருக்கின்ற அந்த கைண்ட்னஸ் அது வந்து இந்த மாயா கிட்ட வந்து இல்லை. ஸோ அப்போ அது வந்து பல மக்கள் வந்து காமன் ஒப்பீனியன் அபவுட் மாயா. அப்போ இவங்க விக்ரமோட அம்மா வந்து டிரெக்டாக சொல்லிட்டாங்க, சொரி எல்லாம் ஒன்றுமே இல்லை, சரிங்களா? நீ தப்பு பண்ணி போட்டு சொரி கேட்கல அர்த்தமே இல்லை அப்படி என்பதான் அதோட மீனிங். ஸோ அது வந்து தரமான ஒரு பதிலடி, செருப்படி, சரிங்களா மாயாக்கு. அடுத்தது அம்மா ஒரு பக்கம் எங்கே பண்ணா, விக்ரமோட அப்பா வந்து இன்னொரு விடயம் பண்ணாரு என்ன அப்படின்னா, கமல் சார்கிட்ட வேணும்னா நீங்கள் வந்து நடிக்கலாம், மாற்றி பல விடயங்களை சொல்லலாம், நான் டூ ஃபோர் செவன் பார்க்குறேன், உங்களை பற்றி தெரியும், நீங்கள் யாருன்னு தெரியும், எங்கிட்ட நடிக்க முடியாது அப்படின்னு விசித்ரா இருக்காங்க, ரவீனா இருக்காங்க, விக்ரம் இருக்காரு. எல்லாருக்கும் முன்னிலையிலையும் விக்ரமோட அப்பா கொடுத்த செருப்படி இருக்கு பாருங்க. மாயாவோட முகத்தை பார்க்கணும், அப்படியே சிரிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் டூ ஹவர்ஸோ த்ரீ ஹவர்ஸோ அந்த அம்மா அங்கே பக்கம் வரையில. தரமான செய்கை, சரிங்களா? ஸோ இதை வந்து மக்கள் வந்து உள்ளுக்குள்ள விட்டா, மக்கள் நம்மள ஒருத்தங்களை உள்ளுக்குள்ள போனா நம்ம என்னத்தை சொல்லணும் என்னத்தை செய்யணும் அப்படின்னு நினைச்சோமோ அதை விக்ரமோட அப்பா அம்மா பண்ணது செம. முக்கியமா விக்ரம் வந்து ஒரு நல்ல ஒரு சான்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டாரு, சரிங்களா? அது அதாவது ஈவன் இப்படி அவங்களோட அவங்களோட அம்மா விக்ரமோட மத அம்மா வந்து விக்ரம தனிய அங்கே கொ- கொண்டு போய் வந்து நிறைய விடயங்கள் சொல்லுவாங்க. இந்த பப்ளிக்காவே சொல்லிட்டாங்க, இந்த ம- உ- நீ நல்லவங்க ந- அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கவங்க எல்லாம் நல்லவங்கல்ல, அவங்க கூட சேராத, தனித்து கேம் பிளே பண்ணு, இந்த நிக்ஷனை நம்பாத, மாயாவை நம்பாத, பூர்ணிமாவை நம்பாதன்னு எவ்வளவோ தூரம். இது வரைக்கும் பிக் பாஸ்ல வந்த எந்த பேரண்ட்ஸுமே டைரக்டா சொல்லாத அளவுக்கு விக்ரமோட அம்மா வந்து சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமும் அவன் வந்து மாயா டீ வேணுமா, பூர்ணிமா டீ வேணுமா, மாயா மேக்கப் பாக்ஸ் வேணுமா, பூர்ணிமா மேக்கப் பாக்ஸ் வேணுமா அப்படின்னு அடிமையா இருந்தாருன்னா வேஸ்ட்டுங்க. சரிங்களா? இந்த வீக் போறாரோ இல்லையோ எனக்கு தெரியல. ஆனா மீதி இருக்கிற ஒரு நாலு நாளாவது உள்ளுக்குள்ள வந்ததுக்கு ஆ ஏதாவது உருப்படியா பண்ணுங்க மிஸ்டர் விக்ரம் அப்படின்றதான் மக்களோட இது. So let's see. Okay, so இப்படி வந்து இன்னைக்கு நடந்த விடயங்கள்ல மக்கள் வந்து இந்த மாயா பூர்ணிமாவை போறவங்க யாராவது வச்சு செய்யணும் அப்படி என்பதான் பெரிய ஆசையா இருந்துச்சு. எனக்கு அப்படித்தான் இருந்துச்சு. அதை வந்து நம்மளுடைய அர்ச்சனா அவர்களுடைய அம்மா வந்து அவங்க ஸ்டைலில், கிளாஸ் ஆன ஸ்டைலில், அர்ச்சனா அப்படின்னா கிளாஸ் அண்ட் மாஸ். ஸோ அவங்களுடைய அப்பா அம்மாவும் வந்து அப்படிதான் கிளாஸ் அண்ட் மாஸாக ஹேண்டில் பண்ணாங்க. அவங்களோட அப்பா வந்து அர்ச்சனா அவர்களுக்கு பண்ண அட்வைஸ், நல்லதே இல்லை நல்லதே நடக்கும் அப்படின்னு. அது எனக்கு பிடிச்சது என்னன்னா, டைரக்டா உனக்கு வெளியில சப்போர்ட் இருக்கு, இங்க அவங்க மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லாம, இப்ப அப்படி சொல்லிட்டா என்ன நடக்கும், அவங்களுடைய அந்த எஃபெக்ட் வந்து குறையும் இல்ல. அவங்க அர்ச்சனா அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, என்னுடைய அப்பா வந்து எப்பயுமே உன்னுடைய வெற்றியை நீ தான் போராடி எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்னு. அதை அகைன் அவர் நிரூபிச்சிருக்காரு. நல்லதே இல்லை நல்லது நடக்கும், நீ கரெக்டான பாதையில போற அப்படின்னு சொன்னதும், அந்த ஒரு டைம் அந்த கேங்கா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீ மாத்திக்கிட்ட அப்படின்னு அந்த அட்வைஸை சொன்னதும் அவங்களோட மகளுக்கு மட்டுமில்ல எல்லாருக்குமே அவர் வந்து சொல்லியிருந்தாரு. தரமா இருந்துச்சு. அதே போலதான் அவங்களோட அம்மாவும். ஸோ அண்ட் விக்ரமோட அப்பா அம்மா இப்படி தரமான சம்பவம் பண்ணுவாங்க, அர்ச்சனா அவர்களுடைய அப்பா அம்மா இப்படி பெஸ்ட்டாக பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன்னா, ஏன்னா அர்ச்சனா அவர்கள் வந்து வேற மாதிரி பண்றாங்க, கண்டிப்பா அவங்களுடைய அப்பா அம்மாவும் பெஸ்ட்டாக இருப்பாங்கன்னு தெரியும். பட் விக்ரம் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏன்டா அவனை உள்ளுக்கு போட்டாங்க அப்படின்னு இருந்துச்சு. பட் அதுக்கு பதிலாக விக்ரமுக்கு பதிலாக விக்ரமோட அப்பாவையோ அம்மாவையோ போட்டிருந்தா இன்னும் சூப்பராக கேம் இருந்திருக்கும் அப்படின்ற அளவுக்கு மாத்திருக்கார்கள் அந்த ஒரு சிந்தனையை, மக்களோட ஒப்பீனியனை. சிறப்பு. சரிங்களா? ஸோ இது லைவ்ல நடந்த சில விடயங்களோட தொகுப்பு. நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மகளே.